பன்னிரண்டு லட்சம் சம்பாதிக்கும் பூனை, இதன் மொத்த சொத்து மதிப்பு பிரமிக்க வைக்கிறது. பொதுவாக தற்போது சமூக வலைதளங்கள் பொழுதுபோக்கை தாண்டி பணம் சம்பாதிக்கும் தளமாக மாறிவிட்டது. இன்று பலரும் தங்கள் வீட்டில் நடக்கும் விஷயங்களை காணொளியாக பதிவேற்றி அதன் மூலம் வாழ்க்கை நடத்தி வருகிறார்கள். இன்ஸ்டாகிராம் பதிவுகள் மூலம் பணம் சம்பாதிப்பவர்கள் மனிதர்கள் மட்டுமல்லாமல் சில விலங்குகளும் தொடங்கியுள்ளன. அந்த வகையில் ஒரு இன்ஸ்டாகிராம் பதிவுக்கு பன்னிரண்டாயிரம் இந்திய ரூபாயில் ஒரு கோடியே இருநூறு ஆயிரம் ரூபாய் சம்பாதித்து எண்பத்தி நான்கு மில்லியன் பவுண்டுகள், அதாவது ரூபாய் எட்நூத்தி ஐம்பத்தி இரண்டு கோடியுடன் உலகில் பணக்கார மிருகமாக பூனை மாறியுள்ளது. இவ்வளவு பெரிய பணக்கார பூனையின் பெயர்தான் நலா. விலங்குகள் காப்பகத்தில் இருந்த நலாவை கடந்த ஈராயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டில் பூக்கி என்பவர் வாங்கி வளர்க்க ஆரம்பித்துள்ளார். இதன் பின்னர் நலா செய்யும் சேட்டைகளை பூக்கி அவரின் சமூக வலைதளங்களில் பகிர ஆரம்பித்ததும் நலா பிஸியான பூனையாக மாறியுள்ளது. நலாவின் இன்ஸ்டாகிராம் நான்கு புள்ளி ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான பின்தொடர்பவர்கள் இருக்கிறார்கள். அந்த கணக்கில் ஏழாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஏழு பதிவுகளும் உள்ளன. இந்த பூனையிடம் மொத்தமாக எண்பத்தி நான்கு மில்லியன் நிகர சொத்து மதிப்பு இருப்பதாக நம்பப்படுகின்றது. அதே வேளையில் நலா இன்ஸ்டாகிராமில் அதிகம் பின்தொடர்பவர்களை கொண்ட பூனைக்கான கின்னஸ் உலக சாதனையையும் பெற்றுள்ளது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.